Dhanush அப்படின்னு சொன்னதும் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன இட்லி கடை, தேரே இஷ்குமேன் இந்த படங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா இட்லி கடையும் ஒரு நல்ல வசூல் அப்படின்னு தான் சொல்லணும். தேரே இஷ்குமேன் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன பாலிவுட் படங்கள்லேயே ஒரு தமிழ் நடிகனாக நடிச்சிருந்தாலும் ஆல்ரெடி பாலிவுட்டில் ஒரு ரெண்டு படங்கள் பண்ணியிருந்தாலுமே இந்த மாதிரியான ஒரு வசூல் அன்எக்ஸ்பெக்டடாக தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண வசூலே வேறு. பட் அப்படியே இருந்தாலும் ரொம்ப ஏமாறாமல் ஓரளவுக்கு நல்ல வசூலே எடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். அடுத்த வருஷம் அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் முழுக்க முழுக்க தனுஷ் இயர் தான்ப்பா. மூணு படம் தனுஷ் வரிசையாக ரிலீஸ் பண்ண தான் போறாரு. அதற்கான வேலைகள் இப்போ இருந்தே ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒன்று என்னன்னா, அந்த போர் தொழில் திரைப்படத்தோட இயக்குனரான விக்னேஷ் ராஜாவோட இயக்கத்தில் ஒரு படம் நடிக்கிறதா சொல்லி அந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ போய்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த படத்தை டெஃபினட்டாக அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணாங்க. அடுத்ததா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்க்குள்ள கண்டிப்பாக ஒரு படத்தை ஷூட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப தீவிரமாக இருக்கிற ராஜ்குமார் பெரியசாமியோடைய இயக்கத்திலையும் தனுஷ் கண்டிப்பாக ஒரு படத்தில் நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுவும் ஃபர்ஸ்ட் தேர்ட் மந்த்லேயே நம்ம கண்டிப்பாக அந்த படத்துடைய ஷூட்டிங் போய் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டாயத்தில் தான் இருக்காங்க. அதனால இது போகிற வேகத்தில் போனாலும் அட்லீஸ்ட் ஒரு செப்டம்பர் அக்டோபருக்குள்ள இந்த படத்துடைய ரிலீஸும் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இது எல்லாத்துக்கு அப்புறமா வினோதோடைய இயக்கத்தில் இன்னொரு படம் பண்ணுறதா இருந்துச்சு இல்லையா? அந்த படமும் டெஃபினட்டாக ஒரு ஜூன் ஜூலையில் ஷூட் பண்ண பிளான் பண்ணோம் அப்படின்னா அதையும் முடிச்சு அந்த வருஷத்தோட எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல் பேக் ஆஃப் தனுஷ் வருஷம் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே இந்த மூணு படத்தையும் செம என்ஜாய்மெண்ட்டாக கொடுக்கறதுக்காக தான் பிளான் பண்ணியிருக்காங்க. சண்முக பாண்டியனுடைய நடிப்பில் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் அப்படின்னு சொன்னதும் கொம்பு சீவி தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா இந்த படத்தை எப்பயோ ரிலீஸ் பண்ண வேண்டியது உங்களுக்கே தெரியும், நிறைய காரணங்களாக இந்த படம் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருந்துச்சு. பட் அப்படியே விடாமல் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ரொம்ப கட்டாயப்படுத்தி ரிலீஸும் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் அடுத்ததாக யாரோட இவர் இணைய போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நிறைய திரைப்படங்கள், யாரடி நீ மோகினி, திருச்சிற்றம்பலம் இந்த மாதிரியான படங்களை கொடுத்த மித்ரன் ஆர் ஜவஹருடைய ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. எஸ், இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மித்ரன் ஆர் ஜவஹரோட ஒரு சூப்பரான படத்தில் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி காமன் மேனை கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு திரைப்படம், அதுக்கேற்ற திரைக்கதையில் சண்முக பாண்டியனை நடிக்க வைக்கிறதுக்காக பிளான் பண்ணாங்க. அவருமே இப்போ ரொம்ப தயாராக இருக்காராம். அதுக்கேற்ற மாதிரியான கெட்டப்புக்கு மாறிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த கொம்பு சீவி திரைப்படத்துக்காக அவர் ஃபுல்லாக நிறைய முடி கிராமத்தான் மாதிரி இருந்தார் இல்லையா? இப்போ அப்படிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு மாடர்ன் ஸ்டைல் வேணும் அப்படின்றதுனால அதுக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்காரு. ரொம்ப சீக்கிரமாகவே அதுக்கான ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியாகும் அப்படின்ற மாதிரியும் நம்புறாங்க. அண்ட் ரொம்ப பெரிய நம்பிக்கையோடையும் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் அவங்களுடைய ரசிகர்கள். தமன்னா இப்போ ரீசெண்டாக படங்கள் எதுலேயுமே பெருசாக ஹீரோயினாக நடிக்க மாட்டாங்களே அப்படின்ற ஒரு ஏக்கம் அவங்களுடைய ரசிகர்களுக்கு இருக்கதா செய்யுது. ஏன்னா இப்போ வந்த படங்கள்லாம் அவங்க எங்கே அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா ஒரு பாட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த ரைடு டூ அப்படின்ற படத்தில் கூட ஒரு பாட்டு ஆடி இருந்தாங்க. பாட்டாடும்போது தமன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அதை விட ஹீரோயினாக நடிச்சா ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே இயக்குனர் வி சாந்தாராம் அவருடைய வாழ்க்கை வரலாற ஒரு படமாக எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்களே, அதில் ஜெயஸ்ரீ அவர்களுடைய கதாபாத்திரத்தை தமன்னா எடுத்து பண்ணுறாங்க. அதனால அந்த படம் இப்போ ரொம்ப பிஸியாக போய்கிட்டு இருக்கு.
அதற்கு அடுத்தபடியாகவும் ஒன்று ரெண்டு படங்கள் அதுவும் வெறும் ஹிந்தியில மட்டுமே ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா ஷாஹித் கபூருடைய இயக்கத்துல ஓ ரோமியோ அப்படின்ற படம் உருவாகிட்டு இருக்கு இல்லையா, இந்த படத்துடைய வேலைகளும் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்துல ரொம்ப முக்கியமான வேடத்துல தமன்னா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க கதாநாயகி தான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்த டைம்ல கூட இல்ல ரொம்ப இம்பார்ட்டண்டான கேரக்டர் அப்படின்னு தான் சொல்றாங்க. ட்விஸ்ட் வைக்கிறன்ற பேர்ல உள்ள ஏதாவது வைக்க போறாங்களா அப்படின்றதான் புரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த படம் மட்டும் இல்லாம ரோஹித் ஷெட்டியோடைய இயக்கத்துல அடுத்தடுத்த ரெண்டு படத்துலையும் தமன்னா சைன் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமன்னா பக்கம் ஒரு அஞ்சு படம் இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிலீஸ் பண்ணுற மாதிரியான பிளானில் தான் இருக்காங்க. தள்ளி போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ இவ்வளோலாம் நம்ம எப்படி மிஸ் பண்ணமோ அதை தமிழ் ஆடியன்ஸ் கிடைக்குதா இல்லையோ, ஹிந்தி ஆடியன்ஸ்க்காக, அதாவது பாலிவுட் ரசிகர்களுக்காக கண்டிப்பாக நான் தருவேன் அப்படின்னு சொல்லி அஞ்சு படத்தையும் தமன்னா அங்கேயே தராங்க. இடையில ஏதாவது தெலுங்குலையோ தமிழ்லையோ வந்து எட்டி பார்த்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும். வெற்றிமாறன் அண்ட் சிம்பு இவங்களுடைய கூட்டணியில் உருவாகக்கூடிய இந்த அரசன் படம் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தான் இருக்குது. ஏன்னா இதோடைய பிஜிஎம் ஒன்னே ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணி எல்லாரையும் மிரட்டி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். யாருமே எதிர்பாராத டைமில் நாங்கள் ஒன்று கொடுப்போம்ல அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் சடனாக இது ரிலீஸ் ஆனதும் ரசிகர்களுக்கு தலகால் புரியல. அந்த அளவுக்கு இந்த படத்தை பயங்கரமாக கொண்டாடினாங்க. வடசென்னை செட்டப்பு அப்படின்றது நமக்கு தெரியும். இதில் விஜய் சேதுபதி ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அப்படின்றதும் தெரியும். கோயில்பட்டியில் இந்த படத்துடைய ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுக்காகவே தனியாக ஒரு வடசென்னை செட்டப்லாம் போட்டு நம்ம எப்படி அந்த வடசென்னை படத்தை ரசிச்சோமோ, தனுஷோடைய நடிப்பில் எப்படி அந்த வடசென்னை படத்தை ரசிச்சோமோ அதே அளவுக்கு இந்த படத்தையும் ரசிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லா டின்ட்டு கலர் எல்லாம் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி அதே மாதிரியான ரேஞ்சில் கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி வடசென்னை படத்தில் ரெண்டு பேருடைய கதாபாத்திரம் நம்மளை ரொம்ப வியக்க வச்சுது அப்படின்னு சொன்னால் ஒன்று அமீர், இன்னொன்று ஆண்ட்ரியா. ரெண்டு பேருடைய கதாபாத்திரமும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ சந்திரா அப்படின்ற கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்ட்ரியாவை மட்டும் இதில் தூக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எஸ், இந்த படத்தில் ஆன்போர்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட் வந்திருக்கு. படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போய் அதே கெட்டப்பில் செமையாக மிரட்டியிருக்காங்களாம். ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்க போதா இல்லை இது இண்டிவிஜுவல் ஸ்டோரியா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பம் இருக்க தான் செய்யுது. இவர் விடுதலை படம்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா இவர் நம்ப முடியாது, ஏதோ ஒரு கனெக்ஷன் போட்டு முட்டுக்கட்டு போட்டாலும் போடுவார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் நம்புறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.